மீனா அடி, மீனா அடி, அடி, அடி.
ஏங்க பைத்தியக்காரங்க, எப்படிங்க அவங்க விடுறீங்க?
மாலையோட விட்டு வச்சிருக்காங்க இல்லைங்க, சந்தோஷப்படுங்க. பொட்டெல்லாம் வச்சிருக்காங்க, நின்னுட்டு இருக்கீங்க.
எவ்வளவு வேணா அடி மீனா, ப்ளீஸ் நான் சொல்றது மட்டும் கொஞ்சம்
வாய மூடி.
தொடுவியா தொடுவியா பொருளை தொடுவியா தொடுவியா. இங்க வாடா, இங்க வாடா.
போற ஒரு குடும்பத்தையே ஏமாத்திட்டு இருந்திருக்க. நினைச்சாலே எனக்கே கை காலெல்லாம் நடுங்குது.
பெரிய மங்காத்தா அஜித் குமார் அப்படியே ட்விஸ்ட் வைக்கிறார்.
ஏமாத்த முடிஞ்சது. அதுவும் மொத்த குடும்பமா இங்க இருக்கு. இருந்தும் இங்க வந்து இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க.
நீயே தாண்டா, நீயே தாண்டா, உன்னை பார்த்து தாண்டா, உன்னை பார்த்து தாண்டா நான் இங்க வந்தேன்டா.
மீனா நான் சொல்றத கேளு மீனா.
நீங்க எதுவும் பேசாதீங்க. உங்க வயசுக்கு பண்ற வேலையா இது?
அவனை இறக்குவோமா?
என்ன இறக்குங்க.
உன்னைய வந்து கொன்னு குளிக்கல வேணா இறக்குறேன்.
கிருஷ் மேல நாங்க வச்ச பாசத்தை உங்களுக்கு சாதகமாக்கி எங்களை முட்டாளாக்கிட்டீங்கல்ல.
போட்டா அவ்வளவு நன்றியோட இருக்கு. மனுஷங்க அப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏய்
நல்லா இருக்கணும்னு தான்.
உங்க பொண்ணு வாழ்க்கை மட்டும் நல்லா இருக்கணும், மத்தவங்க எல்லாம் நாசமா போகணும்ல.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
பேரு ஊருன்னு எல்லாமே போய் அம்மா இறந்துட்டாங்கன்னு சொன்னியே, அப்ப இவங்க யாரு?
வேற எங்கடா வரணும்? வேற வேற துணைக்கு இடமே இல்லப்பா, இதாப்பா எட்டு.
உயிரோட இருக்கிற அம்மாவே செத்துட்டாங்கன்னு சொல்லி நடிச்சிருக்கேன்னா நீ எல்லாம் எவ்வளவு பெரிய ஏமாத்துக்காரியா இருப்ப.
நான் பாட்டுக்கு என் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்தேன். கிரிக்கெட் வந்து என் வாழ்க்கையை சுனாமி மாதிரி அடிச்சிட்டு போயிருச்சே.
உனக்கு பிறந்த குழந்தைய மறைச்சு அவனையும் ஒரு அனாதை மாதிரி அங்க இங்க அலைய வச்சிருக்க.
வாழ்க்கையில என்ன பண்ண போறேன்னு கேட்டா உனக்கு டிப்ரெஷன் ஆகுதா? நீ வாழவே வேண்டாம். என்ன?
இவங்க மட்டும் தான் இருக்காங்களா, இல்ல புருஷனும் இருக்கானா?
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.